ரசூலுல்லாஹ் இன்னும் சொன்னாங்க, இன்னொரு வழிமுறையா, யார் அல்லாஹ் தரக்கூடிய ரிஸ்கில் பரக்கத்து வேண்டும் என்று விரும்புகிறாரோ, அத்தோடு தம்முடைய ஆயுள் காலம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்றும் விரும்புகிறாரோ, ரெண்டு விஷயம். அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய ரிஸ்கில் பரக்கத்து, ஆயுள் காலம் அதிகரிப்பு, ரெண்டும் வேணும்னு ஒருத்தர் நினைச்சார்னா ஃபல் யசில் ரஹிமஹு, அவர் தம்முடைய உறவை பேணி வாழட்டும். உறவை பேணுதல்ல கூட பரக்கத்து இருக்குங்கிறாங்க. சொந்த பந்தங்களை பேணி வாழ்ந்தா, சொந்த பந்த ரத்த பந்த உறவுகளை பேணி வாழ்வோமேயானால் அதில் ஒரு பரக்கத்து இருக்கிறது. அதன் மூலம் அல்லாஹ் அவருக்கு தரக்கூடிய ரிஸ்கில் பரக்கத்தை உண்டாக்கிடுவான். முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஆனா இன்னைக்கு சொந்த பந்தங்களை பேணுதல்ங்கிறது இவர் இவருடைய பார்வையில் எது மட்டும்தான்? திருமணம் மட்டும்தான். திருமணம் வந்துருச்சுன்னா சொந்த பந்தத்தை பேணணும். அது திருமணம் எப்படி நடந்தாலும் சரி, பிரச்சனை இல்லை. குதிரையில வந்தாலும் ஒட்டகத்துல வந்தாலும் எதுல வந்தாலும் பிரச்சனை இல்லை. விண்வெளியிலிருந்து ராக்கெட்ல மாப்பிள்ளை இறங்குனாலும் அவருக்கு பிரச்சனை இல்லை. திருமணம் வந்தா மட்டும் நாங்க சொந்த பந்தத்தை பேணுவோம் வாங்க. வேறு எந்த விஷயத்திலையும் கண்டுகொள்ள மாட்டார்கள். அது அல்ல, மார்க்கத்திற்கு எதிரான விஷயத்தில் சொந்த பந்தங்களை பேணுதல் கிடையாது. யதார்த்தமா மார்க்கத்திற்கு உட்பட்டு சொந்த பந்தங்களை எல்லா நன்மையான காரியங்களையும் அரவணைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு போக்கு, அந்த ஒரு போக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம கடைபிடிப்போமேயானால் அது நமக்கு ரிஸ்கில் பரக்கத்தை உண்டாக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித்தராங்க.